வணக்கம் தல.
வணக்கமே வம்பா இருக்கு.
திரு கமலஹாசன் அவர்கள் கன்னடம் வந்து தமிழ்ல இருந்து பிரிந்த ஒரு மொழி.
அவர் சொன்னது உண்மை. தென்னிந்திய மொழிகள் எல்லாமே தமிழ் அண்ட் சமஸ்கிருதம் இரண்டும் கலந்தது.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
வடமொழிக்காரர் கூட ஏற்றுக்கொள்வாங்க, மொழியியல் வல்லுநர்கள் கூட ஏற்றுக்கொள்வாங்க. அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை.
ரொம்ப வாடுறானே.
தமிழ் தனித்து இயங்கும் தன்மை எது? தமிழ் தனித்து இயங்கும் தன்மை எது? தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் இடையில் வந்து அது ரெண்டும் சேர்ந்து உருவானதான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, இது மாதிரியான எல்லா தென்னிந்திய மொழிகளுமே.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையானது கன்னட மொழி.
இவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழசு அப்படின்னு கன்னடம் சொல்றாங்கன்னா இருக்கட்டும், எனக்கு தெரியாது. மூவாயிரம் வருஷம் என்கிட்ட இலக்கணமே இருக்கு. இலக்கணம்னு பின்னாடி ஒன்று உருவாகுது, இலக்கியம் உருவாயிருக்கு. அப்புறம் ரொம்ப காலமா பேசப்பட்டது. அப்ப ரொம்ப காலமா பேசப்பட்ட அதற்கு பிறகுதான் எழுதப்படும். முதல்ல பேசப்படும். அப்ப எப்ப பேசப்பட்டது, பிறகு எழுதப்பட்டது, இலக்கியம் வந்தது, இலக்கணம் வந்தது. இலக்கணத்திலே தொல்காப்பியரே என்ப அப்படின்றார், அப்படின்னு சொல்லுவாங்கன்றார். அப்ப அவருக்கும் முன்னாடி இலக்கணம் வந்திருக்குன்னு அவரே சொல்றார்.
பாத்தியானே எவ்வளவு டீசெண்டா நடந்துக்கிறாரு.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
கன்னடம் குறித்து பேசியதற்கு நடிகர் கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்காவிட்டால் THUGLIFE திரைப்படத்தை திரையிட விடமாட்டோம் என கன்னட வளர்ச்சித்துறை அமைச்சர் சிவராஜ் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
உங்களுக்கு பொறாம சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு பிடிக்காத.
அன்பு ஒருபோதும் மன்னிப்பு கோராது என மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்தார்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
Top five oldest languages in the world.
வணக்கம் சார். இப்போ கரண்ட்டாக ஓடிட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தா, திரு கமலஹாசன் அவர்கள் தக் லைஃபோட ப்ரமோஷன் டைம்ல வந்து ஒரு வார்த்தை விட்டுருக்காரு. அதாவது கன்னடம் வந்து தமிழ்ல இருந்து பிரிந்த ஒரு மொழி அப்படின்னு.
இது நல்ல விஷயம் தானே?
நோ, நேக்கு மட்டும்தான் நல்ல விஷயம், நோக்கு கிடையாது.
தென்னிந்திய மொழிகள் எல்லாமே தமிழ் அண்ட் சமஸ்கிருதம் இரண்டும் கலந்தது. தமிழ்லையுமே நிறைய சமஸ்கிருத சொற்கள் உண்டு, நிறைய உண்டு.
தமிழ் வந்து தனித்து இயங்குறதுங்கிறத வடமொழிக்காரர் கூட ஏற்றுக்கொள்வாங்க, மொழியியல் வல்லுநர்களோட ஏற்றுக்கொள்வாங்க, அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. தமிழ் தனித்து இயங்கும் தன்மை அது, அதில் வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
ஆனால் தமிழில் இருந்து மட்டுமே பிறக்கல, தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் இடையில் வந்து அது ரெண்டும் சேர்ந்து உருவானதான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, இது மாதிரியான எல்லா தென்னிந்திய மொழிகளுமே. எந்த குழப்பமும் இல்லை.
சொல்றா என்ன நம்ம பேசுவே பேசுறா ஏதாவது பேசுறா.
நீங்கள் வடக்க போக போக தான் தமிழின் தாக்கம் இல்லாமல் சான்ஸ்கிரிட்டுடைய தாக்கம் இருக்கும். ஆஃப் லேட்டாக வந்து ஒரு லாஸ்ட் ஒரு ஐநூறு அறுபது வருஷத்துக்குள்ள வந்து உருதுடைய தாக்கமும் சேர்ந்து உள்ள நிற்கும். அப்போ இங்கே வந்து மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ துளுவோ தமிழிலிருந்து மட்டுமல்ல வடமொழியிலிருந்தும் உருவானது. அது யாரும் மறுக்க முடியாது. அவங்க வந்து கன்னடத்தில் நாலு ஒரு போஸ்டர் கழிச்சாலும் சரி, முதலமைச்சர் சித்தராமையா வந்து கமல்ஹாசனுக்கு அறிவும் கிடையாது மொழியும் கிடையாதுன்னு சொன்னாலும் சரி, என்ன சொன்னாலும் அவர் சொன்னது உண்மை. கொஞ்சம் நிதானமாக அந்த வார்த்தைகளை கவனிச்சிங்கன்னா தமிழும் வடமொழி அதாவது சமஸ்கிருதமும் ரெண்டும் கலந்துருக்கும். அதில் ரேஷியோ நல்லா இருக்கும். அது வந்து மலையாளத்தில் தமிழுடைய பங்களிப்பு அதிகம் இருக்கும், கன்னடத்துலையும் தெலுங்குலையும் வடமொழியோட பங்களிப்பு அதிகம். ஆனால் தமிழ் ரொம்ப பெரிய தாக்கம் இருக்கும், நோ டவுட்.
நான் என்னப்பா பண்றது? என்னைக்கு எங்க அப்பா இந்த நான்சென்ஸ கையில புடிச்சு கொடுத்தானோ அன்னைக்கு இருந்து பீட உராசிட்டே இருக்குது பாரு.
மலையாளத்துல பல வார்த்தைகளை நீங்க பாத்தீங்கன்னா நேரடி தமிழாவே இருக்கும், உங்களுக்கு புரியுங்களா? அது வந்து ரொம்ப சுலபமாவே தெரிஞ்சிடும். கன்னடத்திலையும் தெலுங்குலையும் பாத்தீங்கன்னா வடமொழியோட ஆதிக்கம் அதிகம். ஆனா தமிழுக்கும் கன்னடத்துக்கும் இரண்டும் சேர்ந்து உருவானவைதான் இந்த மொழிகள். அது எந்த இவங்க அரசியலுக்கு ஏதாவது பண்ணிட்டு போறாங்க. மொழியியல் வல்லுநர்கள் யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க. அது வந்து தென்னிந்திய வல்லுநர்கள் மட்டுமல்ல, வடமொழி வல்லுநர்கள் கூட யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. அந்த கன்னடத்திலையும் மலையாளத்திலையும் கேரளா ஆந்திராலையும் இருக்கக்கூடியவர்களே சொல்லுவாங்க.
Is it?
Tamil வந்து மூத்த மொழி, உலகத்திலேயே வந்துட்டு முன்னோடியான மொழிங்கிறது இங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
நோ டவுட்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையானது கன்னட மொழி. நீங்க வந்து கிட்டத்தட்ட ஆறரை கோடி கன்னடர்களை வந்துட்டு இது பண்ணிருக்கீங்க அப்படின்னு பாஜகவோட
ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான மொழியா இருக்கலாம். எனக்கு அதை பத்தி அவ்வளவு ஞானம் இல்லை, நான் வந்து அதனால. ஆனா தமிழ் எவ்வளவு பெருசுன்னு சொல்லணும்ல. அது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுல முடியலையே, எனக்கு மூவாயிரம் வருஷத்துல இலக்கணமே இருக்கு. தொல்காப்பியம் வந்து இலக்கணமே மூவாயிரம் வருஷம் முன்னாடி. இலக்கணம் எப்போ உருவாயிருக்கும்னு யோசிக்கணும், புரியுங்களா? ஒரு ஒரு இலக்கியம் வந்த பிறகு தான் அப்ப வந்து இப்படிதான் பண்ணணும்னு சொல்லி படிக்கும் போது அப்ப இலக்கியம் எப்படி உருவாயிருக்கும், இலக்கணம் அப்ப எவ்வளவு வருஷமா பேசிட்டு இருந்தோம், ரொம்ப நாளா அவன் பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம பார்த்துருப்பீங்களா, அந்த காலேஜ் பிள்ளைங்க மத்த பசங்க ஒரு லாங்குவேஜ் வச்சிருப்பாங்க, சின்ன சின்ன கோட் வேர்டு மாதிரி வச்சிருப்பாங்க. அப்படி கோட் வேர்டுன்னு ஒன்று உருவானா தான் ஒன்று ஃபார்முலான்னு இருக்கும், புரியுங்களா? ஒன் ஃபார்ட்டி த்ரீ அப்படின்னா I love you அர்த்தம் சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த ஒன் ஃபார்ட்டி த்ரீங்கிற ஒரு ரெண்டு ஜென்ரேஷனா போனா தான் அந்த பசங்களுக்கு அது புரியும். அப்ப ஒரு நாள்ல அது உருவாகும். அப்ப இலக்கணம்னு பின்னாடி ஒன்று உருவாகுது, இலக்கியம் உருவாயிருக்கு. அப்ப ரொம்ப காலமா பேசப்பட்டது. அப்ப ரொம்ப காலமா பேசப்பட்ட அதற்கு பிறகு தான் எழுதப்படும். முதல்ல பேசப்படும். அப்ப எப்ப பேசப்பட்டது, பிறகு எழுதப்பட்டது, இலக்கியம் வந்தது, இலக்கணம் வந்தது. இலக்கணத்திலே தொல்காப்பியரே என்ப அப்படின்றார், அப்படின்னு சொல்லுவாங்கன்றார். ஒரு ஒரு இலக்கணத்தை வச்சு இப்படி தான் சொல்லி சொல்ல, இப்படி எல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க. அப்ப அவருக்கு முன்னாடி இலக்கணம் வந்திருக்குன்னு அவரே சொல்றார்.
ஏண்டா இப்படி சுத்தி பாத்து கேட்ட அளவுக்கு உனக்கு என்னடா துரோகம் பண்ணினான்?
ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழசு அப்படின்னு கன்னடம் சொல்றாங்கன்னா இருக்கட்டும், எனக்கு தெரியாது. மூவாயிரம் வருஷம் என்கிட்ட இலக்கணமே இருக்கு. யார் பெரியவர்கள் வந்து தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் உலகத்தில் இன்னொரு மொழி போட்டியிட முடியாது.
கிரீக்கோ லட்டினோ வந்து அவங்க பக்கத்துல வந்து நிக்கலாம். ஆனா வந்து தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் இணையா ஏஜ்ல ஒண்ணு இருக்கிறான்னு உலகத்தில் இன்னொரு மொழி போட முடியாது, மற்ற மொழியை பத்தி நம்ம சொல்ல வேண்டியது.
இது வந்து எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயமா தான் இருந்திருக்கு. இந்தியா பொறுத்த வரைக்கும் இங்க தமிழ் தான் வந்துட்டு மூத்த மூத்த மொழி அப்படிங்கிறது எல்லாராலையும் பரவலா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்க அரசியல் தலைவர்கள் இது அரசியல் படுத்துறாங்களோ அப்படிங்கிற
நானும் உன்கிட்ட சொல்லப்படாது சொல்லப்படாதுன்னு எவ்வளவோ மறைச்சு பார்த்தேன். அதுவா பொத்துட்டு வெளியே வர்றப்ப எப்படி உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியும்?
இருக்கு.
அதாவது சினிமாக்காரர்கள் சொல்லும் போது, அதுவும் கமலஹாசன் போன்ற ஒரு ஸ்டார் வந்து ஒரு ஹைலைட் ஆன இடத்துல சொல்லும்போது, அது அங்கேயே போய் சொல்லும்போது அது வந்து ஒரு ஒரு முக்கியத்துவம் கிடைச்சிருது. மொழி வந்து எப்பயுமே ஒரு சென்சிபிளான சென்சிட்டிவான சப்ஜெக்ட். அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக டக்கு டக்குன்னு உடனே பத்திக்கணும். அது வந்து சாப்பாட்டுக்கு இருக்கா இல்லையா கூட யாரும் கேட்க மாட்டாங்க. என்னை வந்து இழிவுறுத்தி அப்படின்னு என் தாய் தடுத்தாலும் முடியும் அப்படின்னு சண்டைக்கு வந்துருவாங்க. அது நார்மலாக இருக்கு. அதனால சென்சிட்டிவ் ஆயிடுச்சு. அவ்வளவுதான். அது வந்து திரு கமலஹாசன் அவர்கள் சொன்னதுல எந்த தப்பும் கிடையாது.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
அவர் ஆனா அவர் அரவணைப்போட தான் அவர் வந்து பேசியிருக்கிறாருங்கிறத பார்க்க முடியுது. அவரும் எங்களுடைய குடும்பம், ஏனென்றால் வந்து தமிழ்ல இருந்து பிரிஞ்சதுதான் கன்னடம்னு ஒரு அரவணைப்பு.
இப்படிலாம் வந்து அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. நீங்க அரவணைப்புன்னு சொல்ற மாதிரி வந்து இப்போ நான் ஒரு பேச்சு சும்மா சொல்றேன், நீங்க எங்க உரிமை எடுத்துறேன், ஒண்ணுமே தெரியாம வந்த இப்போ நான் என் கூட பேட்டி எடுத்து அப்படின்னு நான் சொன்னேன். அது காம்ப்ளிமெண்டா சொல்றா நினைச்சிட மாட்டாங்க யாரும். அது கம்ப்ளைண்டா சொல்றாங்கன்னு நினைப்பேன், புரியுங்களா? நான் வந்து நல்லா தனமா சொன்னேன், இப்போ நல்லா பண்றீங்கன்னு தானே சொன்னேன், நான் பின்னாடி சொல்லிக்கலாம், புரியுங்களா? அப்போ வந்து அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய சென்ஸை நீங்க வந்து அப்படி கொடுக்க முடியாது. அவங்க நான் எப்பயுமே சொல்லுவேங்க, it is not about what you talk, it is about what they understand. நீங்க சொல்றது ஒண்ணா இருக்கும், அவங்க ஒண்ணு புரிஞ்சுப்பாங்க. அது எப்பயுமே நடக்கூடாது. ஸோ வந்து அந்த சொன்ன சென்ஸ் வந்து ஒண்ணு தானே, தமிழ்ல இருந்து வந்தது அப்படிங்கிறது தானே. அது வந்து ரொம்ப பாராட்டி சொன்னாலும் நம்மளாம் ஒரே குடும்பங்க அப்படின்னு சொன்னாலும் ஏன்ட்டு நீ வந்தா அப்ப நீ பெரிய ஆளா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க வந்தது. அதுதான் அங்க நிப்பாட்டுறாங்க. பெரிய ஆளு தான் எந்த மாற்று கருத்தும்.
இது வந்து இந்த பிரச்சனை வந்து பூதாகரமா ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. படத்தோட ரிலீஸ் இருக்கு. இது வந்து என்ன மாதிரி ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும்? திரு கமல் அவர்கள் வந்துட்டு
ஒரு விளைவு ஏற்பட்டா ரிலீஸுக்கு மட்டும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியிருக்கும். அங்க நாலு முக்கியமான தலைவர்கள்ட்ட பேசினா சரியா போயிடும், வேற ஒண்ணுமே கிடையாது. எப்பயுமே சினிமா ஸ்டார்ஸ்க்கு எப்பயுமே நடக்கும். உங்களுக்கு தகவலுக்காக சொல்றேன், சண்டியர்னு ஒரு படம் வந்துச்சு, அதுதான் விருமாண்டியா மாறிச்சு, சரிங்களா? அந்த சண்டியருங்கிற பேர் வைக்கக்கூடாதுன்னு தமிழ்நாடு முழுக்க பயங்கர கொந்தளிப்பு வந்துச்சு. பிறகு வேற ஒரு நடிகர் நடிச்சு சண்டியர்னே ஒரு படம் வந்துருச்சு வந்துருச்சு ரிலீஸ் ஆயிடுச்சு, ஓடல, பெட்டிக்கு போயிடுச்சு. அப்ப சண்டியருங்கிறது பிரச்சனை, பேர் பிரச்சனையா? சண்டியருங்கிறது கமலஹாசன் சொன்ன பிரச்சனை. அப்போ ஒரு ஸ்டார் இருந்தா அதுக்கு வந்து ஒரு எதிர்ப்புகள் கிளம்புறது ரொம்ப இயல்பு. அது அப்புறமா சரி, ரஜினிகாந்த் இந்த பிரச்சனை வந்திருக்கு, சத்யராஜ் இந்த பிரச்சனை வந்திருக்கு, பல பிரமுக நடிகர்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு. இது அந்த டிராம் அந்த ரிலீஸ் நேரத்தில் கொஞ்சம் பேசினா சில விஷயங்கள் நடக்குங்கிறது எதிர்பார்ப்பு. டக்கு டக்குன்னு அங்கங்க பேசி வச்சிருந்தா ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி.
ஆஹா.
கமல் அவர்கள் பேசினது வந்து அவர் பேசினாருங்கிறதால யதார்த்தமா இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் இருந்தாலுமே ஒரு செகண்ட் யோசிக்க வேண்டியதா இருக்கு.
அவர் பேசுனது உண்மைங்கிறதுல எந்த மாற்று கருத்தும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.